தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக வன்னியர்களுக்கு நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம், வன்னியர்களுக்கு வன்னியர் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு நாங்கள் தான் நிதியுதவி கொடுத்தோம், வன்னியர் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மாதம் மாதம் மூணாயிரம் நிதியுதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதையை அளந்து விட்டுட்டு வராங்க இல்லையா? அது குறித்து மதிப்பிற்குரிய மணலூர் சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் வந்து ஒரு முழுமையான தரவுகளோட ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட முக்கியமான பதி பகுதியை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்து விரும்புகிறேன். ஏன்னா இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் அல்லாமல் உங்களுக்கு அடுத்து இன்னும் இருக்கிறவங்களுக்கும் அதை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை பதிவிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதாவது பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழு அன்று முதல் தொடங்கி ஒரு வார சாலை மறியல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சங்கம் அதாவது தீர்மானம் போட்டிருக்காங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடியே தீர்மானம் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? மூணு மாதத்துக்கு முன்னாடியே தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்போ நிலைமை இப்படி இருக்க, அதாவது இந்த நிலைமை இப்படி இருக்கும்போது நேரத்தையும் காலத்தையும் போராட்ட வழிமுறையையும் அறியாதவரா கலைஞர்? அதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த அண்ணா அறிவாலயம் திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறாங்க. யாரு? கலைஞர். அதே நாளில் அந்த போராட்டம் தொடங்குற அந்த நாளில் இவர் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு. அப்போது திமுக வந்து திமுகவினரை வந்து அந்த விழுப்புரம் வழியாக வந்து எல்லாரும் தென் மாவட்டத்தை நோக்கி போகணும். அப்போ போகும்போது இந்த போராட்டம் நடக்குது. வட மாவட்டங்களில் வருகின்ற பொழுது வன்னியர் சங்கம் நள்ளிரவில் போராட்டத்தை துவங்கிவிட்டது. இதனால் நள்ளிரவில் திமுகவினருக்கு வன்னியர் சங்கத்தினருக்கும் பெரும் கலவரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்ட எல்லையில் அப்பொழுதைய மதுரை ஆதீனம் கோ சி மணி உள்ளிட்ட தலைவர்கள் சிக்கி கொண்டார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற நிலவரத்தை நள்ளிரவில் கலைஞர் அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். உடனடியாக கலைஞர் அவர்கள் அப்போதைய காவல்துறை தலைவர் ஐஜி ஸ்ரீபால் அவர்களை தொடர்பு கொண்டு வன்னியர் சங்கம் போராட்டத்தை நள்ளிரவில் துவக்கிவிட்டதாகவும் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் நடுவழியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரும் கலவரம் நடக்கிறது, உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று வலியுறுத்துறாரு. யாரு? கலைஞர். எங்க யாரு மேல நடவடிக்கை எடுக்கணும் பாத்தீங்களா? புரிஞ்சுக்கோங்க. அதாவது வன்னியர் சமூக வன்னியர் சமூகம் அங்க வந்து போராடுது, வன்னியர் சங்கம் போராடுது, அவங்க மேல உடனடியா நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனடியா விழுப்புரத்தை நோக்கி பெரும் காவல்துறை படையுடன் ஐஜி ஸ்ரீபால் புறப்பட்டு சென்றார். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த வன்னிய இளைஞர்கள் எந்த சிறிபாலையும் கண்டு கொள்ளவில்லை. அதாவது எந்த ஒரு அதிகாரி யார் யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கடங்காத ஒரு மிகப்பெரிய ஒரு போர் எழுச்சி அங்கே நடக்குது. அதாவது போராட்டம் நடக்குது, சாலை மறியல் போராட்டம்.
அப்படி நடக்கும்போது நிலைமை கட்டுக்கடங்காமல் போனது. திமுகவினர் திமுகவினர் அங்குள்ள ஆதி திராவிடர்கள் குடியிருப்பில் தஞ்சம் புகுந்தனர். அங்க இருக்கிற பட்டியலின மக்கள் வாழ்ற பகுதியில வந்து தஞ்சம் புகழ்றாங்க. அப்போ அங்க இருக்கும்போது வீடுகளுக்கு, அதாவது அங்க தங்க இடம் கொடுத்தாங்க இல்லையா, தங்கி இருக்கும்போது அந்த இருக்கிற வீடுகளுக்கு தீ வைத்து வன்னியர் சங்கத்தினர் தீ வைத்து விட்டதாக வதந்தியை பரப்பி பெரும் கலவரத்தை மூட்டினர். அங்க இருக்கிற பட்டியலின மக்களுக்கு அந்த பகுதியில வாழ்ற மக்கள் குடிசைகளை கொளுத்தி விட்டுட்டு முழுக்க முழுக்க வன்னியர் சங்கமும் வன் அந்த சமுதாய மக்கள் தான் இந்த போராட்ட காலத்துல செஞ்சிட்டாங்க, கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பொ அதாவது கலவரத்தை மூன்ற அளவுக்கு அங்க செஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் தீக்கிரை ஆயின. அஞ்சாயிரம் வீடுகளை கொளுத்திருக்கிறாங்க. அப்பொழுது காவல்துறை துப்பாக்கி பிரயோகம் செய்தது. அந்த சமயத்துல அதுதான் இந்த சம்பவம் எல்லாம் வந்து இவங்களா உருவாக்கி, யாரு திமுக வந்து இந்த சூழ்நிலையில இங்க போராட்டம் நடக்கிறது முன்கூட்டியே கலைஞருக்கு தெரியும். அந்த வழியில அவங்கள வர வச்சு போராட்டத்தை பெரிதுபடுத்தி இந்த சூழ்நிலையில எம்ஜிஆர் வந்து வெளிநாட்டுல மருத்துவத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. இங்க வந்து ஒரு பெரிய அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணா அறிவாலயம் திறப்பு விழாவுக்கு போகும்போது அரசியல்ல மிகப்பெரிய சாணக்கியன்னு சொல்லுவாங்க இல்லையா கலைஞரை, அவருக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த பகுதியில் இருந்த இந்த திமுகவினர் நடத்திய நாடகத்தை தான் அவர் வந்து முழுமையா சொல்றாரு. அதன் பிறகு பதினோரு பேர் அந்த இடத்துலயே ஒரே இடத்துல சுட்டு கொண்டிருக்காங்க. அடுத்தடுத்து இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, காவல்துறை சுட்டு இந்த மாதிரி உயிரிழந்திருக்கிறாங்க. அதன் பிறகு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று கலைஞர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எங்களுடைய கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் தென்னார்காடு மாவட்ட எல்லையில் சிக்கிக்கொண்டு அல்லல் பட்டு வருகிறார்கள். பெரும் கலவரம் நடக்கிறது. காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை கையில் உள்ள ஆயுதங்கள் என்ன செய்து? காவல்துறை கையில் இருக்கிற ஆயுதங்கள் என்ன செய்யுது அப்படின்னு அவர் வந்து காவல்துறை கிட்ட தூண்டி விடுறாரு, கேட்டுக்கிறாரு. அப்போ அதோடு மட்டும் இல்லாம காவல்துறை விரைந்து நடவடிக்கை இல்லை என்று சொன்னால் சென்னையிலிருந்து எங்களுடைய திமுக தொண்டர்கள், அதாவது எங்களுடைய திமுக தொண்டர்கள் எங்கள் தொண்டர்களை மீட்டெடுக்க புறப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுத்தாரு. இவையெல்லாம் இப்போது திமுகவிற்கு தெரியுமா தெரியாதா என்று மணலூர் சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஆஹ் அதாவது எம்ஜிஆர் அப்பொழுது நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார் அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியன் பொறுப்பு அமைச்சர் என்ன செய்துவிட முடியும்? உங்கள் கலைஞரை சொல்வதை எல்லாம் அவர் செய்தார், அவ்வளவுதான். அந்த இடத்துல அவர் பொறுப்பு அமைச்சராக இருந்திருக்கிறாரு, கலைஞர் சொல்றதையெல்லாம் அவர் செஞ்சாரு, அவ்வளவுதான் அப்படின்ட்டு குறிப்பிடுறாரு. நிலைமை இப்படி இருக்க வன்னிய தியாகிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கினோம், உதவித்தொகை வழங்கினோம் என்று தப்பட்டம் தேவையான திமுகவினரே, தேவையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சரி, உங்களுடைய நிவாரணத் தொகையும் உதவித்தொகையும் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு நபர்களுக்கும் அப்போதைய அந் அரசு எந்த நிவாரணமும் அறிவிக்கப்படவில்லை. இதனை கருத்தில் கொண்டு வன்னியர் சங்கம் விழுப்புரம் சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. வழக்கினை மூத்த வழக்கறிஞர்கள் சக்கரபாணி, ஆசூர் ப பாண்ட் பாண்டுரங்கன் ஆகியோர் நடத்தி வந்தனர். சிறிது காலத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பு வந்தது. அதாவது துப்பாக்கி சூட்டுக்கு பலியான நபர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு லட்சம் வழங்க வேண்டும் அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு வாங்கியிருக்கிறாங்க. நம்ம சம அதாவது வன்னியர் சங்கம் வந்து கேஸ்ல வாதாடி அந்த தீர்ப்பு வாங்கியிருக்கிறாங்க. கோரிக்கையை அப்படியே ஏற்ற நீதிமன்றம் தலா ஒரு லட்சம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணையை பிறப்பிக்குது. ஆனா அப்போதைய ஆட்சியினர் நீதிமன்ற உத்தரவை ஏற்காமல் வழக்கை மேல்முறையீடு செய்து சம்பந்தப்பட்ட தியாகிகளுக்கு நிவாரணம் கிடைக்காமல் செஞ்சாங்க அப்போதைய ஆட்சியை இருந்த இருந்தவங்க. வழக்கு பல ஆண்டு காலம் மேல்முறையீட்டில் நடந்து வந்த நிலையில் இறுதியில் சார்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்து ஏற்கனவே சார்பு நீதிமன்றம் வழங்கியிருந்த உத்தரவின்படி ஒரு லட்சத்திற்கு தொகைக்கு வட்டி மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் என்று கணக்கிட்டு கூடுதலாக ஒரு நபருக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கு. மேல்முறையீட்டில் அடுத்த மேல்கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம்ன்றதுக்கு அதுக்கு வட்டி இவ்வளோ நாளாக நீங்கள் அதை கொடுக்காம வந்ததுனால அதுக்கு வட்டி ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம்னு ஒரு கணக்கு போட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு மேல்கோர்ட்டு தீர்ப்பளிச்சிருக்கு. அப்பொழுது கலைஞர் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருந்தது. அதாவது அந்த டைம்ல கலைஞர் ஆட்சி தான் நடந்திருந்தது. அந்த நேரத்தில் பாமகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது முன்னாள் பாமக தலைவர் தீரன் மற்றும் இந்நாள் இடையில இப்போ அதுக்கடுத்து பாமக தலைவராக இருந்த ஜி கே மணி தியாகச்செம்மல் அவரு, இவங்க ரெண்டு பேரும் சட்டமன்றத்துல இது குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. தியாகிகளின் தீர்ப்பு கிடைக்க பெற்றவர்களுக்கு மட்டும் தலா மூணு லட்சம் இந்த அரசு வழங்கும் என அறிவித்தது. அந்த தொகையையும் நீதிமன்றத்தில் ரெண்டு புள்ளி அதாவது ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கட்டிவிட்டு மீதமுள்ள முப்பத்தி நாலாயிரம் தொகையை மட்டுமே நபர்களுக்கு நேரடியாக வழங்கியது. அதாவது ரெண்டு புள்ளி அறுபத்தாறாயிரம் கொடுக்கணும், மீதி இருக்கிற அந்த முப்பத்தி நாலாயிரம் மட்டும்தான் நேரடியாக அந்த தியாகிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க, அந்த தியாகிகள் குடும்பத்துக்கு. அதே போன்று மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அரசின் உத்தரவில் பன்னெண்டு நபர்களுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்றது கிடைக்கப்பெற்று வந்த நிலையில் அதுவும் இறந்த தியாகிகளின் நேரடி வாரிசுதாரர்கள் காலமானதை தொடர்ந்து ஒன்பது நபர்களுக்கு நிறுத்தப்பட்டு விட்டது. மூன்று நபர்கள் மட்டுமே அரசியல் அரசியல் தொகை பெற்று வருகின்றனர். இதுல நல்லா கவனிச்சுக்கோங்க, அதாவது பன்னெண்டு நபர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அதுல அதாவது இடையில கொஞ்சம் பேருக்கு விடுபட்டு போச்சு. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வாரிசுக்கும் கொடுக்க முடியாம அது அப்படியே விடுபட்டு போச்சு. அடுத்து இப்போ மூணு நபர்களுக்கு மட்டுமே வந்துட்டு இருக்குது. இதுவும் எப்படி வந்தது? நம்ம வன்னியர் சங்கமும் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியும் கோரிக்கையின் அடிப்படையில கோர்ட்ல கேஸ் போட்டு வழக்காடி அதன் மூலம் பெற்ற நிதி தான் இது. வந்து சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பி அதே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி இவங்க வந்து எடுத்து இருந்தாங்க இவங்களாம் தியாகிங்க அப்படின்னு கொடுத்துடல. அதே மாதிரி அந்த பகுதியில் அதிகமாக கலவரம் மூண்டு வர்றதுக்கும் அந்த பகுதியில் அதிகமாக அந்த போராட்டம் எழுச்சி ஆகிறதுக்கும் முக்கிய பங்காற்றினது திமுக. அதாவது அண்ணா அறிவாலயம் திறக்கிறோன்ற பேர்ல அவங்கள வர வச்சு அது பெரிய சண்டையை மூட்டி அவங்க காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்ற பதிவிடுறாரு? அதாவது மணலூர் சுந்தரராஜன் அண்ணா அவர்களை பதிவிடுறாரு. அதனால விக்கிரவாண்டி மண் வீரம் விளைந்த மண், ஒருபோதும் விலை போக மாட்டார்கள், இன்னும் புதைக்குழி எழும். குறிப்பு: அன்புள்ள வன்னியர் உறவுகளே, பாட்டாளி சொந்தங்களே, இந்த பதிவினை பெருமளவில் பகிர்ந்திட வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அதனாலதான் அந்த பதிவை நாமளும் அதுல விளக்கமா ஒரு சில பகுதியில இருந்து மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியா முழுக்க முழுக்க மேல இருந்து முழுமையான பதிவை நம்ம பதிவிடல. முழுமையான பதிவுன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இப்ப சொன்ன அந்த கருத்துலயே எல்லாமே அதுவும் அடங்கிடுது. என்னன்னா எண்பத்தி ஏழுல இருந்து போராட்டம் தொடங்கி அன்னையிலேருந்து என்னென்ன நடந்தது, எம்ஜிஆர் என்ன அப்படின்றத வந்து அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான அந்த குறிப்பை மட்டும் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். சரி, அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.